என் செல்ல குழந்தையே, பங்குனி மாதத்தினுடைய அமாவாசை திங்களில் என் குழந்தை நீ தெரிந்தும் தெரியாமலும் சில தவறுகளை செய்துவிடக்கூடாது. இன்று இந்த வராகியானவள் உனக்கு அந்த விஷயத்தை பற்றி சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் முழுவதுமாக தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சிலருக்கு சில விஷயங்கள் முழுமையாக தெரிந்திருக்கும், சிலருக்கு பாதி தெரிந்தும் பாதி தெரியாமலும் இருக்கும். என் பிள்ளையே, இன்றைய நாள் அமாவாசையோடு ஐம்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு சூரிய கிரகணம் வருகின்றது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் எந்த பாதிப்பும் இல்லை என்றாலும் அதற்காகவும் சில விஷயங்களை நீ பின்பற்ற வேண்டும். என் குழந்தையே, முதலாவதாக அம்மா ஏற்கனவே சொன்னது போல அமாவாசையில் உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்கக்கூடாது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ பின்பற்றி இருப்பாய். நான் சொல்லி என் பிள்ளை செய்யாமல் விட்டு விடுமா என்ன? என் குழந்தைக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, அதனால் உன் இல்லத்தில் இன்று உன்னுடைய முன்னோர்களை நீ வழிபாடு செய்ய வேண்டும். அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் வரும் பொழுது சில விஷயங்கள் உன் இல்லத்தில் இருக்கக்கூடாது. அம்மா, இனிமேல் அதை செய்யலாமா என்று கேட்பாயானால் நிச்சயமாக செய்யலாம். அவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்த பிறகு கூட நீ அதனை செய்யலாம். இது அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான். குறிப்பாக என் பிள்ளை இன்று கிரகணம் இருப்பதனால் இன்று கோதுமை உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் குடும்பத்திற்குள் எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் இருக்கக்கூடாது. தாய் தந்தையரிடம் இன்று வாதாடக்கூடாது. இதை நீ மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம். கிரகண நேரத்தை அத்தனை சாதாரணமாகவெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாதல்லவா என் பிள்ளையே? அதனால் இன்று உன் வாழ்க்கையில் அதிமுக்கியமான ஒரு நாளாக நீ பார்த்து கொள்ள வேண்டும். கிரகண நேரம் என்பதனை தவிர்த்து இன்று முழுவதும் அமாவாசை திதி இருப்பதனால் எல்லாவற்றிற்கும் பொதுவாக நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து வந்தாலே போதும். நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை நீ உணர்ந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களினால் நீ எதையெல்லாமோ மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய்.
எல்லோருடைய ஆசிகளையும் ஒரே நேரத்தில் பெற்றுவிட முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. என் தங்கமே, ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு திதியினை வைத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதில் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கை அல்லவா? அதுபோல அமாவாசை திதியில் என் பிள்ளை உன்னுடைய முன்னோர்களை நீ வழிபடுகின்றாய். உன் இல்லத்திலிருந்து இறந்து போனவர்களை நினைத்து நீ வழிபடுகின்றாய். அவர்கள் இன்று உன் இல்லத்திற்குள் உலவ வேண்டும், உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், நல்ல காரியங்கள் எல்லாம் நடப்பதற்கு அருள் புரிய வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அதையெல்லாம் உன் அம்மா நான் சர்வ நிச்சயமாக உனக்கு நான் முடித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளை, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் உன்னை விட்டு விலக வேண்டும். அதற்கு நீ இதையெல்லாம் சரியாக செய்ய வேண்டும். முதலாவதாக உனக்கு பண பிரச்சனைகள், மன பிரச்சனைகள் என்று ஏராளமான பிரச்சனைகள் இருந்தாலுமே உன்னுடைய மனதிற்குள் அதிகமான வேதனையை கொடுக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது. நமக்கு யாரோடு பேசினால் மனதிற்கு ஆறுதல் கிடைக்குமோ, யாரோடு பேசினால் நம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் என்று நினைக்கின்றோமோ அவர்களோடுதான் நமக்கு அதிகமான வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது நீ ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சரியாக பார்க்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, நான் உன்னுடைய மனநிலையை நிச்சயமாக உணர்ந்துதான் இதை பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ உன் வீட்டில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது என்றால் முதலில் அவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு மாறுதலையும் எதிர்பார்க்க வேண்டாம். முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள். உன்னுடைய எண்ணங்களை நீ மாற்றிக்கொள். நீ செய்கின்ற விஷயங்களை சரியாக செய்துவிட வேண்டும். என் பிள்ளையை, மாற்றங்களை அடுத்தவர்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பதுதான் ஏமாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றத்தை நீ செய்துவிட்டால் அதை யாரிடத்திலும் நீ எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நல்லதற்குத்தான் என்பதனை நீ நினைத்து விட்டாலே போதும். ஒவ்வொரு நாளும் நீ சந்திக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே தானாகவே உன்னை விட்டு விலகி சென்றுவிடும். என் பிள்ளையே, சரி, இது நாள் வரையிலும் நடந்தது எல்லாம் இருக்கட்டும். இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது? இனி உன் வாழ்க்கையில் எது உன்னை ஆட்டுவிக்கப் போகின்றது? என் பிள்ளையே, அடுத்தவர்களின் எண்ணங்கள் அல்ல, உன்னுடைய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை வழிநடத்தப் போகின்றது. அப்படியானால் என் குழந்தை, எந்த ஒரு விஷயத்தை நீ சரியாக செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய மனதிற்குள் ஓடுகின்ற எண்ணங்களை நீ சரியாக்க வேண்டும்.
உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை நீ நல்லபடியாக மாற்ற வேண்டும். முதலில் பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணம் என்ன? நாம் வாயிலிருந்து விடுகின்ற வார்த்தைகள் தானே. பேசும் வார்த்தைகளில் இன்று அதிக கவனம் இருக்க வேண்டும். உன் இல்லத்திற்கு வந்து ஆசிகளை வழங்க விடக்கூடியவர்கள் மனமகிழ்ச்சியோடு இன்று அங்கு இருக்க வேண்டும். தன்னுடைய குடும்பம் மனமகிழ்ச்சியோடு இருப்பதை கண்டால்தான் அவர்களின் மனதும் அமைதியடையும், அவர்களின் மனதும் நிம்மதியடையும். மாறாக குடும்பத்தில் எந்நேரமும் சண்டைகளும் சச்சரவுகளும் கெட்ட வார்த்தைகளை உதிர்ப்பதுமாக இருந்து கொண்டிருந்தால் யாரால் அங்கே தங்கி இருக்க முடியும்? தெய்வமும் தங்கி இருக்க மாட்டார்கள், முன்னோர்களும் தங்கி இருக்க மாட்டார்கள். அதனால் என் குழந்தை, இதை உனக்கான நேரமாக்க வேண்டும் என்றால், நீ நினைத்ததை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனம் இருக்க வேண்டும். நீ உதிர்க்கின்ற ஒவ்வொரு கெட்ட வார்த்தைகளும் இன்று உன்னுடைய இல்லத்திலிருந்து உன்னை தேடி வருகின்ற முன்னோர்களை நீயே வெளியில் போகச் சொல்கிறாய் என்று அர்த்தமாகும். என் பிள்ளையே, நல்லவையெல்லாம் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்துவிட்டால் போதாது. தன்னிடத்தில் வருவது எல்லாம் நல்லதாகத்தானே இருக்கின்றது. நாம் இவர்களை ஒரு கடமைக்காக வேண்டுமானால் வணங்கி வைப்போம், மற்றபடி நமக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை என்று நினைப்பாயானால் என் குழந்தையே, இன்று வேண்டுமானால் உனக்கு அதனினுடைய அருமை தெரியாமல் போகலாம். ஆனால் நாளை உன் கையில் வந்தது எல்லாம் வந்த வழி தெரியாமல் போகும் பொழுது அதனினுடைய கஷ்டம் என்னவென்று உனக்கு புரியும். அன்றே நாம் இவர்களை மதிக்காமல் விட்டு விட்டோமே, நாம் இவர்களின் ஆசிகளை பெறாமல் விட்டு விட்டோமே என்று எண்ணி நீ அன்று மன வருத்தம் அடைவாய். என் குழந்தையே, உன்னுடைய மனம் வருத்தத்தை முதலில் நீ புரிந்து கொள். எது உனக்கு சரி என்பதை முதலில் தெரிந்து கொள். யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை உணர்ந்து கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக இல்லத்தை தெய்வம் குடியிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக நீ மாற்றிவிடு. அதோடு எல்லாமே உனக்கு சரியாகிவிடும். தெய்வத்தினுடைய ஆசிகளை பெற நினைக்கின்றவர்கள் எல்லோருமே, தெய்வத்தின் அன்பை பெற நினைக்கின்ற எல்லோர்களுமே தன்னுடைய குடும்பத்தில் இறந்து போன முன்னோர்களையும் வழிபட்டு அவர்களின் ஆசியையும் முழுமையாக பெற நினைக்க வேண்டும். மாற்றங்கள் வாழ்க்கையில் நீயாக உருவாக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும். நான் உனக்கு இன்று சொல்கின்ற முக்கியமான விஷயம், என் குழந்தையே, இன்று இல்லத்தில் வாதாடக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை பெரிதாக்க கூடாது, அதிகமான கெட்ட வார்த்தைகளை உதிர்த்து விடக்கூடாது.
எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும், யாரோடும் எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது என்ற எண்ணம் மட்டும்தான் முழுமையாக இருக்க வேண்டும். நம் குடும்பத்தில் நல்லது நடந்தால் அது நமக்கு நல்லது என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும். இவற்றோடு என் பிள்ளை, இந்த அமாவாசை நாளில் நீ இருந்து பார். நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய குடும்பத்திலும் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல மன மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாமே நடக்கத் தொடங்கும். மாற்றங்கள் இங்கிருந்து தானே ஆரம்பிக்கின்றது. அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் அதன் பிறகு எல்லாமே உன்னுடைய மனது போல உனக்கு மகிழ்ச்சியாக மாறும். என் பிள்ளை, நீ செய்ய நினைக்கின்ற செயலை தெளிவாக செய். குழப்பத்தோடும் பாதி அப்படியும் பாதி இப்படியும் எல்லாம் செய்ய நினைக்காதே. எல்லாமே உனக்கு வெற்றியோடு முடியும் என்ற எண்ணத்தோடு செய். எல்லோரும் உன்னை மனதார ஆசீர்வதிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.